السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடன் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இன்று அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நாம் பொருளாதாரம் ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரபில் ஆலமீன் மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். அதுல மனிதன் என்ன யோசிக்கிறான்னு சொன்னா, அவனுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடைகளிலே மிக முக்கியமான அருட்கொடையாக எது இருக்கிறது, அதை மனிதனுடைய சிந்தனை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, மனிதன் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு செல்வம், அதாவது இதுதான் செல்வம், வேற எதுவுமே செல்வமே கிடையாது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு எதை பார்க்கிறான்னா இந்த பொருளாதாரத்தை தான் பார்க்கிறான். அதாவது எந்த அளவுக்கு சிந்திக்கிறான்னா, இறைவன் நமக்கு பொருளாதாரத்தை தந்துவிட்டான் என்று சொன்னால் இறைவன் என்னை நேசிக்கிறான், இதே பொருளாதாரத்தை கொடுக்கல நம்மளை கஷ்டப்படுத்துறான், அப்படி பொருளாதாரத்தை கொடுக்காம கஷ்டப்படுத்துறான்னா அல்லாஹ் என்னை வெறுக்கிறான் போல. இந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடியவனாக மனிதன் இந்த சூழ்நிலையில் இருக்கின்றான். அதை பத்தி திருக்குர்ஆனில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காட்டினான். எப்படின்னா, சூரத்துல் ஃபஜ்ர்ல 15வது வசனத்துல, فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. மனிதன் அவனது இறைவன் கண்ணியப்படுத்தி அவனுக்கு அருள் புரிந்து சோதிக்கும் போது அவன் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கு தெரியுமா? எனது இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று சொல்லக்கூடியவனாக மனிதன் இருக்கின்றான். அதுவே وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ, அதாவது மனிதனை அவனுக்கு செல்வத்தை குறைத்து சோதித்தால் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கு தெரியுமா? ஃபயகூலு ரப்பி அஹானன், எனது இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான். அதாவது பொருளாதாரம் வந்துருச்சுன்னு சொன்னா அவன் என்ன சொல்றான்? அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான். அது பொருளாதாரத்தை அவரிடத்திலிருந்து அல்லாஹ் எடுத்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய வார்த்தை எப்படி மாறுது பார்த்தீங்களா? இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான். இந்த அளவிற்கு மனிதன் எப்படிப்பட்டவராக இருக்கிறான் என்று சொன்னால் பொருளாதாரத்தை நேசிக்கக்கூடியவனாக, இதுதான் அருள், வேற எதுவுமே எனக்கு அருள் இல்லை என்று சிந்திக்கக்கூடியவனாக மாறிக்கொண்டிருக்கிறான் என்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஆதாரமாக இந்த வசனங்கள் இருக்கு. அப்ப இந்த பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும்? நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியது எப்படி?
இந்த பொருளாதாரத்தை நீங்கள் ஹலாலான முறையில் சம்பாதித்துக் கொள்ளுங்க. ஹலாலான முறைனா என்ன? அல்லாஹ் உங்களுக்கு எப்படி காட்டி தந்திருக்கிறானோ, எப்படி உங்களை சம்பாதிக்க சொல்லியிருக்கிறானோ, ஹராமான வழியை விட்டு விட்டு, ஹராமான வழி என்றால் என்ன? பொய் சொல்லக்கூடாது வியாபாரத்துல, யாரையும் மோசடி செய்யாதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, திருடாதீங்க, இந்த மாதிரி எதுவும் செய்யாம நீங்க ஹலாலான முறையில் நீங்கள் சம்பாதிங்க என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பல ஹதீஸ்களிலும் பல குர்ஆன் வசனங்களிலும் நாம் பார்க்க முடியுது. அப்படி சம்பாதித்து விட்டால், ஹலாலான முறையில சம்பாதிச்சிட்டோம், இப்ப சம்பாதித்ததற்கு பிறகு அந்த பொருளாதாரத்தை நாம் எப்படி கையாள்கிறோம், இது ஒரு முக்கியமான விஷயம். ஹலாலான முறையில் சம்பாதித்தால் மட்டும் பத்தாது, ஹலாலான முறையில் அதை செலவு செய்யணும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதாரத்தின் ஒவ்வொரு காசிற்கும் அதற்கு கணக்கு கேட்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறாங்க. புகாரி 2038வது செய்தியில பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் அவர்களுடைய வீட்டிலிருந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது என்ன செய்யறாங்கன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஆச்சரியமா கேட்கிறாங்க, இந்த நேரத்துல உங்க ரெண்டு பேரும் இங்க வர வைத்தது எது என்று கேட்கும்போது அவர்கள் சொல்றாங்க, எங்களை வெளியே கொண்டு வந்தது பசி தான் ரசூலுல்லாஹ், பசினால தான் நாங்கள் வெளியே வந்தோம் என்று சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இறைவன் மீது ஆணையாக உங்களை எது வெளியே கொண்டு வந்ததோ அதுதான் என்னை வெளியே கொண்டு வந்தது. இப்ப அல்லாஹ்வின் தூதரும் பசியினால் என்ன செய்யறாங்க, வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்ப மூணு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போறாங்க. அந்த அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போகும்போது அந்த அன்சாரி தோழர் கொஞ்சம் தாமதமாக வராரு. வந்ததற்கு பிறகு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது ரசூலுல்லாவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரும் ஒன்னா வந்திருக்காங்க என்னோட வீட்டுக்கு. உடனடியாக அவர் என்ன செய்கிறாருன்னா, தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்குறாரு, பேரிச்ச மரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு, ஒரு ஆட்டை பொறித்து கொண்டு வந்து அவர்களுக்காக வைக்கிறாரு. அதுல இருந்து அவங்க மூணு பேரும் சாப்பிடுறாங்க. அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் சாப்பிட்டு கொஞ்சம் தான் நேரம் தான் ஆயிருக்கு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அதாவது இந்த ஆட்டை நீங்க சாப்பிட்டுருக்கீங்க இல்லையா, இன்னைக்கு நீங்கள் உன்னைய இந்த உணவு இருக்கு இல்லையா, இதற்காக நீங்க மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். நீங்க இந்த இதை சாப்பிட்டுருக்கீங்க, இன்னைக்கு தண்ணி குடிச்சிருக்கீங்க, இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுருக்கீங்க, இந்த ஒரு ஆடை வறுத்து கொண்டு வந்து வைத்திருக்கிறாங்க, அதை நீங்க உண்ணிருக்கீங்க, இது அனைத்திற்குமே நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் அல்லாஹ்ட்ட. அப்போ சிந்திச்சு பாருங்க, நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அனைத்திற்குமே அல்லாஹ்விடத்துல போய் கணக்கு சொல்லணும். அந்த பொருளாதாரத்தை வைத்து நாம் என்ன செய்தோம், என்ன செஞ்சிருக்கிறோம், அதை எப்படி செலவு செய்யறோம், எப்படி சம்பாதிச்சோம், எல்லாத்துக்குமே கணக்கு சொல்லணும்.
ஆனால் மனிதன் அதை எப்படி கையாள்கிறான்? அது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம்தான். அல்லாஹ்வின் பாதையில் நாம் செலவு செஞ்சா போதும். ஆனால் அதுதான் மிக கடினமான விஷயமாகவும் மனிதனுக்கு. செலவு செய்ய சொன்னா எது எதுக்கோ செலவு செய்ய தயாராக இருக்கிறானே தவிர மார்க்கத்திற்காக செலவு செய்ய தயாராக இல்லை. மிக முக்கியமான விஷயம், மனிதர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை நாம் பார்த்தோமே ஆனால் மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரே தவறு கஞ்சத்தனம் செய்வது. மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இந்த பண்பு இருக்கு, கஞ்சத்தனம். அதாவது அவருடைய குடும்பத்திற்கு நீங்க ஒரு செலவு செய்யுங்கன்னு சொல்லும் போது குடும்பத்திற்காக செலவு செய்யறது கிடையாது. ஏன் இந்த காசை நான் சேர்த்து வச்சு நான் பெரிய பணக்காரன் ஆக போறேன், பெரிய வீடு கட்டிடுவேன், இதை போய் இவங்க கிட்ட போய் கொடுத்து நான் அதை செலவு செஞ்சு அதை வீணாக்கணுமா அந்த பொருளாதாரத்தை என்று சிந்திக்கக்கூடியவனாக, கஞ்சத்தனம் செய்யக்கூடியவனாக மனிதன் இருக்கின்றான். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டும் போது இந்த பொருளாதாரத்தை விரும்புகிறார்களே இவர்களோட நிலையை பற்றி சொல்கிறான். சூரத்துல் ஃபஜ்ர்ல 17வது வசனத்துல கல்ல பல்ல துக்ரிமூனல் யதீம், நீங்கள் அனாதைகளை கண்ணியப்படுத்தவில்லை. 18வது வசனத்துல வலா துஹாதூன அலா துஆமில் மிஸ்கீன், நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு தூண்டவில்லை. எப்படி சொல்றான் பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் எடுத்து போடுறான். வதாகுலூன துராச அக்லல் லம்ம, வாரிசு சொத்துகளையும் சேர்த்து உண்கிறீர்கள். இதெல்லாம் கஞ்சத்தனம் தானே. இது எல்லாமே வந்து என்ன செய்யறது, அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய பொருளாதாரத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறதை கொடுக்க மறுக்கிறாங்க. வத்துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, அளவு கடந்த செல்வத்தை நேசிக்கின்றார்கள். இதுதான விஷயம். அளவு கடந்து செல்வத்தை நேசிக்கக்கூடியவர்களால இந்த நிலைமை வருது, இந்த கஞ்சத்தனம் வருது. இதற்கு என்ன நிலைன்றது அல்லாஹ் சொல்றா பாருங்க. கெல்ல இத துக்கத்தின் ஆறுது தக்கன் தக்க, அதாவது அந்த நாள் பூமி தூள் தூளாக ஆக்கப்படும், பூமி தூள் தூளாக ஆக்கப்படும். வஜாஅ ரப்புக வல் மலக சஃபன் சஃப, உமது இறைவனும் அணி அணியாக வானவர்களும் வருவார்கள். அல்லாஹ்வும் வரான், அணி அணியாக வானவர்களும் வராங்க பூமி அழியிற நாள்ல. வஜீஅ யௌமஇதின் பி ஜஹன்னம், அன்று நரகம் கொண்டு வரப்படும். நரகத்தை கொண்டு வந்து அல்லாஹ் நிறுத்துவான். யௌமஇதின் யததக்கருல் இன்சானு வ அன்னா லஹு திக்ரா, அன்றுதான் மனிதன் படிப்பினை பெறுவான். ஆனா அல்லாஹ் அடுத்தது அந்த வசனத்திலே கேட்கிறான், அந்த படிப்பினை அவனுக்கு என்ன பயனளிக்கும்? என்னைக்கு படிப்பினை பெறுவான்? மறுமை நாள் வரக்கூடிய நேரத்துல அன்னைக்கு புரிஞ்சுப்பான். என்ன புரிஞ்சுக்கிறான்? அடுத்ததே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யக்கூலு யா லைத்தனி கத்தம்து பி ஹயாத்தி, எனது இந்த வாழ்க்கையில் நான் நற்செயல்களை முற்படுத்தியிருக்க வேண்டாமா? மனிதன் சிந்திக்கிறான், நான் வாழும் போதே நான் என்னுடைய செயல்களை நான் நன்மை செய்யறதுக்காக நான் போயிருக்கணுமே, நான் விட்டுட்டேனே என்று அன்னைக்கு புலம்புவான். இதுதான் அல்லாஹ் சொல்றான், அவன் அன்னைக்கு படிப்பினை பெறுவான். ஆனா அன்னைக்கு படிப்பினை பெற்று என்ன பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளவு தெளிவாக இருக்கின்றதை பாருங்க. இதையெல்லாம் நாம் கஞ்சத்தனம் செய்வதனால் நம்முடைய மறுமை நிலை நாசமாகிறது என்பதை மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மேலும் ஒரு குர்ஆன் வசனத்துல 3வது அத்தியாயம் 180வது வசனத்தை சொல்கிறான், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அந்த பொருளாதாரத்தில் மனிதன் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், இந்த கஞ்சத்தனம் அவனுக்கு நன்மையாக இருக்கு, இது நன்மையாக இருக்கிறது என்று அவன் எண்ணிவிட வேண்டாம், மாறாக அது தீயதாக இருக்கு. மறுமையில் அவன் செய்யக்கூடிய இந்த கஞ்சத்தனம், இந்த காசை அவன் இந்த கொடுக்காம வச்சிருக்கிறானே, இதெல்லாம் அவனுக்கு மாலையாக சூடப்படும், கழுத்தை சுத்தி வரும் மறுமையில. அதை அவன் மறுமையில கொண்டு வருவான். அவனோட பொருளாதாரம், நான் தான் உன் பொருளாதாரம், நான் தான் உன் பொருளாதாரம்னு கழுத்தை நெரிச்சு வரும். அப்போ நீங்க சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே, நம்முடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது. பொருளாதாரத்தை அனைவரும் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பரக்கத்தாக பொருளாதாரத்தை தந்திருக்கின்றான். அதையெல்லாம் நாம் எப்படி செலவு செய்ய வேண்டும்? சரியான வகையில அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறானோ, ஏழைகளுக்கு கொடுங்க, குடும்பத்திற்கு செலவு செய்யுங்க, உறவினர்களுக்கு செலவு செய்யுங்க, நாடோடிகளுக்கு செலவு செய்யுங்க, மார்க்கத்திற்காக செலவு செய்யுங்க. எத்தனையோ குர்ஆன் வசனத்துல சொல்லிட்டான். சில அதற்காக நாம் செலவு செய்தோம் என்று சொன்னால், கஞ்சத்தனத்திலிருந்து நாம் வெளியே வந்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி, அல்லாஹ் நமக்கு தர தயாராக இருக்கக்கூடிய அந்த சுவனத்தில் நாம் நுழைவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு துவா செய்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.